வணக்கம். அஞ்சு கட்சி அமாவாசை என்று அன்போடு அழைக்கப்படும் நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்திருக்கிறார். நேற்று விஜய் அவர்களை சந்தித்து நான் உங்க கட்சியில சேர்றேன் அப்படின்னு சொல்லி அங்க சேர்ந்திருக்கிறாரு. விஜயும் வந்து நான் உங்களுடைய பெரிய ரசிகன், ஃபேன், விசிறி அப்படிங்கிற மாதிரி நாஞ்சில் சம்பத்தை பார்த்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படியே நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுட்டு தான். என்னன்னா, உலகம் முழுக்கவே விஜய் அவர்களுக்கு ரசிகர்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து விஜய்க்கு நான் ரசிகனா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு ரொம்ப பூரிப்பா இருந்து அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நாஞ்சில் சம்பத் அவர் இல்லாத கட்சியே கிடையாது. எல்லா கட்சியிலையும் அவர் இருந்திருக்கிறாரு. அதிமுக இருந்திருக்கிறாரு, திமுகவில் இருந்திருக்கிறாரு, மதிமுகவில் இருந்திருக்கிறாரு, இப்படி பல கட்சியில இருந்திருக்கிறாரு. அதிமுகவில் இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து அவருக்கு வந்து கொள்கை பரப்பு துணை பொது துணை பொதுச் செயலாளர் அந்த பதவியை கூட கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு வந்து இல இனோவா கார் கூட அவருக்கு வந்து பரிசாட்டு கொடுக்கப்பட்டதாக பேசப்படுது. இப்படி பல கட்சியில இருந்து அவர் திமுகவில் இருக்கும்போது அதிமுகவை குறைச்சி பேசுவார், அதிமுகவில் இருக்கும்போது திமுகவை குறைச்சி பேசுவார், மதிமுகவில் இருந்தாக்கி மதிமுக எந்த கட்சியோட கூட்டணி இருக்குதோ அந்த கட்சியை தவிர்த்துட்டு மற்ற எல்லாரையும் திட்டி பேசுற பேசுவார். இதுதான் அவருடைய வேலை. அவர் வே அவர் வந்து ஒரு வாடகை வாய், அவ்வளவுதான் அவருடைய வேலை. எந்த கட்சிக்கு போறாரோ அந்த கட்சியை விட்டுட்டு எதிர்கட்சியை வந்து அவர் குறைத்து பேசுவார். அதுதான் அவருடைய வேலை. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி, சில வாரங்களுக்கு முன்னாடி ஆஹ் அறிவு திமுக நடத்துனாங்களே அறிவு திருவிழா, அந்த அறிவு திருவிழாவில் வந்து அவரை வந்து அழைக்காதது வந்து அவர் ஒரு ஒரு குற்றம் மாதிரியே அவர் பேசு அவர் அழைக்காதது ஒரு அவருக்கு ஒரு வருத்தம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எந்த கட்சியிலையுமே அவர் சேர்த்துக்கல, யாருமே கூப்பிடலை, அழைக்கலை அப்படிங்கிற காரணத்தால இவரை போய் டிவிகளை போய் சேர்ந்துருக்கிறாரு. சேர்ந்ததுல வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு பூஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதுல என்ன பூஸ்ட்னு தெரியல. அவரு எந்த க யாரு காசு அதிகமாக கொடுக்காங்களோ அங்கே போய் சேர்ந்துட்டு அவர் பேசுவார். அதுதான் அவருடைய வேலை. இவர் வந்து சினிமாக்கள்லேயே நடித்திருக்கிறார். எல்கேஜி படத்துல வந்து அவர் நடிச்சிருக்கிறாரு. அப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த படத்துல பேட்டி அந்த படம் வந்த சமயத்துல வந்து அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னுடைய பையனோடைய மருத்துவ அவர் அவர் பையனோட காலேஜ் படிப்பு செலவு கூட எனக்கு பணம் கட்டதுக்கு வழி இல்லை. அதாவது அவர் பையன் வந்து மருத்துவ கல்லூரியில் படிச்சுட்டு இருந்திருப்பான் போல இருக்கு. ஆண்டுக்கு பதினோரு லட்ச ரூபா எவ்வளோ செலவாகுமா, அந்த காசு கூட கட்டுறதுக்கு வழி இல்லாம தான் நான் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அவருடைய பேட்டியில சொல்லியிருந்தாரு. அப்புறம் எல்கேஜி படத்துல உங்களுடைய ரோல் என்ன சார் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, உருப்படாத அரசியல்வாதி. அந்த படத்தோட ரோல் அதுதான். நான் வந்து ஒரு உருப்படாத அரசியல்வாதி. அது நிஜத்திலே அதுதான், உருப்படாத அரசியல்வாதி தான் நாஞ்சில் சம்பத் அவர்கள். அவரை வச்சு ஒரு புரோஜனம் கிடையாது. இப்போ தாவைக்கலை அவர் இணைஞ்சதுனால அங்கே என்னத்த ஆக போகுது, என்ன இருக்க ஆளுகளை திட்டி பேசுவார். முக்கியமா யாரை பேச போறாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை வந்து அவர் ரொம்ப திட்டி பேச போறாரு. அதை தான் நடக்க போகுது. ஏற்கனவே அப்படிதான் அவரு ரொம்ப படு மோசமாட்டு கேவலமாட்டு பேசியிருக்கிறாரு திரு சீமான் அண்ணன் அவர்களை. இனி அவர் அதை தான் செய்ய போறாரு. ஆஹ் இப்படி அரசியல்ல வந்து பல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகம் வந்து அவங்களுடைய கரூர் பிரச்சாரத்துக்கு பிறகு ரோடு ஷோலாம் கேட்டவங்க வந்து பல கட்டமாட்டவங்க இப்போ பாண்டிச்சேரியில புதுச்சேரியிலையும் கேட்டிருந்தாங்க ரோடு ஷோ. அதுக்கு வந்து முடியாதுன்னு நாங்கள் சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு இதுக்கு அதுக்கு முன்னாடி சேலத்துல வந்து பிரச்சார கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து பாதுகாப்பு பாதுகாப்புக்கு போலீஸ் காவல்துறை சரியான காவல்துறை எங்கிட்ட போதுமான அளவு இப்போ இல்லை, வேற தேதியை நீங்கள் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அங்கேருந்து அனுப்பிவிட்டாங்க. அதுக்கு பிறகு காஞ்சிபுரத்தில் ஒரு கூட்டம் போட்டார். கூட்டம் போட்டு அவர் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மட்டும் அனுமதி கொடுத்திருந்தார். இந்த கியூஆர் கோடு மூலம் அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் எப்படி எல்லாருக்கும் கார் கொடுப்பீங்க, பைக் கொடுப்பீங்க, எங்கேருந்து பட்ஜெட் நிதி எடுப்பீங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பைக் கொடுக்கணும், கார் கொடுக்கணும்னாக்கி எவ்வளோ அமௌண்ட் வரும், அது சாத்தியமில்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு வீடியோ போட்டுருந்துருக்குறோம். ஏற்கனவே தமிழ்நாட்டு கடன் வந்து எட்டரை லட்சம் கோடி இருக்குது. இதில் கார் கொடுப்போம் பைக் கொடுப்போம்னாக்கி பல லட்சம் பத்து லட்சம் கோடிக்கு மேலே போயிடும் அமௌண்ட்டு. கார்லாம் கொடுக்கறதா இருந்தால் காரு விலை என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் வந்து இப்படி வந்து பல பேர் பல கட்சிகளோட சேர்ந்து பல மாற்றங்கள் நடந்துட்டு வருது. சில தினங்களுக்கு முன்னாடி தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்ந்திருந்தாரு. அங்கே திமுக அதிமுகல இருந்து அவரை நீக்கப்பட்ட உடனே வந்து இவர் கொஞ்சம் சமீப காலம் மட்டும் கொஞ்ச நாள் பேசப்படாமல் இருந்து அதுக்கப்புறம் வந்து ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவர்களோட இணைந்து தேவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஜெ தேவர் ஜெயந்தி விழாவில் வந்து ஒன்றாக அவங்க பயணித்த காரில் பயணித்த காரணத்துக்காகவும் சில வேறு சில காரணத்துக்காகவும் அதிமுகல இருந்து அவரை வந்து நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் தாவேக்கில் போய் சேர்ந்துக்கிட்டாரு. இப்போ நாஞ்சில் சம்பத்தும் அவர்களும் வந்து தாவேக்கில் போய் சேர்ந்துருக்கிறாரு. இனி பல இன்னும் ப நடக்கும், இன்னும் நிறைய மாற்றங்கள், நிறைய நம்ப முடியாத மாற்றங்கள் நிகழ்வுகள்லாம் நடக்க இருக்குது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பார்ப்போம். இனி வரக்கூடிய நாட்கள் இன்னும் என்னெல்லாம் நடக்குன்னு பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.